என் பேர் சாரதா.
சொல்லுங்க.
நான் வந்து நீங்கள் இஸ்லீம் வந்து நீங்கள் வந்து தொழுகும்போது நாங்கள் வந்து பிற மதவர்கள் யாரும் வந்தால் நீங்கள் உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. தொழுகு கூடத்தில் நாங்கள் வந்து போனால் இருங்க, நாங்கள் தொழுகிட்டு வந்து உங்கள் இதை பதிலை கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க.
இல்ல வீட்டுக்கு போறதா பள்ளிவாசலுக்கு போறதா?
பள்ளி வாசலுக்கு போகிறதுக்கு, வீட்டுக்கு போகிறதுக்குல பள்ளி வாசலுக்கு போகிறதுக்கு ஒரு கட்டம்.
சரி.
ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து தொழுகிக்கிட்டு இருந்துக்கிறீங்களா, அப்போ வந்து நாங்கள் திடீர்னு உள்ளே வந்தால் எங்களை வெளியில் தள்ளிடுவீங்களா?
சகோதரி அவங்க வந்து இன்றைக்கு வழிபாட்டு தலம் இந்துக்களாக இருந்தால் கோவில்களை வந்து வழிபாட்டு தலமா எடுக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் வந்து சர்ச்சை வந்து வழிபாட்டு தலமா எடுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க வந்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தலமா பள்ளிவாசலை வைக்கிறீங்க. அந்த பள்ளிவாசலுக்கு எங்களை அனுமதிக்கிறது இல்லையே. அந்த தொழுகக்கூடிய நேரங்கள் ஏதாவது வந்துருச்சுன்னு சொன்னா மற்ற மற்ற நேரத்துல நல்லா கூப்பிட்டு பேசுறீங்க, தொழுகிற நேரம் வந்துச்சுன்னா கொஞ்சம் வெளியே நில்லுங்க, நாங்கள் தொழுதுட்டு வந்துடுறோம் இப்படின்லாம் சொல்றீங்களே, ஏன் இந்த மாதிரி இருக்குது? இது ரெண்டு விஷயத்தை இதை அடக்கி உள்ளடக்கி கேள்வியாக கேட்குறாங்க. இஸ்லாத்தில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தினுடைய வழிபாட்டு தலத்திற்கு உள்ள முஸ்லிம்கள் மட்டும்தான் வரணும், முஸ்லிம் அல்லாத நபர்கள் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற சட்டம் எங்கேயுமே கிடையாதுங்க. இன்றைக்கு அவங்க வந்து அப்படி சொல்லக்கூடியது, அப்படி யாராவது அவங்க தடுத்து நிறுத்தினார்கள் என்று சொன்னால் சம்பந்தப்பட்டவங்க மார்க்கத்தை அறியாமல் அந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லலாமே ஒழிய, எங்களுடைய மத வழிபாட்டு தலத்தை பொறுத்தவரையில, முஸ்லிம்கள் கெட்டி வைத்திருக்கிற பள்ளிவாசலை பொறுத்தவரையில அந்த பள்ளிவாசலுக்குள் குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் வர வேண்டும், அடுத்தவர்கள் வரக்கூடாது என்கிற வேறுபாடெல்லாம் வழிபாட்டு தலத்தில் இருக்காதுங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இஸ்லாத்துல வந்து அந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற வேறுபாடே கிடையாது. உயர்ந்தவர்கள் மட்டும்தான் பள்ளிவாசல்ல முதல் வரிசையில வந்து நிக்கணும், தாழ்த்தப்பட்ட மக்களா இருக்கிறவங்க எல்லாம் பள்ளிவாசல்ல கடைசி போய் தான் நிக்கணும். முஸ்லிமாவே இருந்தாலும் அவங்க வந்து பள்ளிவாசல்ல கடைசியில போய் தான் நிக்கணும் என்கிற சட்டம் எல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம எல்லாருமே ஒரே தாய் தந்தையிலிருந்து வந்தவர்கள் தான். இன்றைக்கு நீங்க ஒரு மதத்தை பின்பற்றலாம், நான் வேறு ஒரு மதத்தை பின்பற்றலாம், அடுத்தவர் இன்னொரு கொள்கையை பின்பற்றலாம். அந்த கொள்கையில் தான் நாம் வேறுபட்டு இருக்கிறோமே ஒழிய, அல்லது பேசக்கூடிய மொழியில வேறுபட்டு இருக்கலாமே ஒழிய, அல்லது நம்முடைய நிறத்துல வேறுபட்டு இருக்கலாமே ஒழிய, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒரு தாயிலிருந்து வந்தவர்கள், ஒரு தந்தையிலிருந்து வந்தவர்கள். ஆதம் ஏவாள் என்று ஆதாம் ஏவாள்னு சொல்லுவாங்கல்ல, இஸ்லாம் அதைத்தான் ஆதம் ஹவ்வா என்று சொல்லுகிறது. நம்ம எல்லாருமே இந்த ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து வந்தவர்கள் தான். அப்ப ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து வந்த மக்களை நீங்க தான் வழிபாட்டு தலத்துக்கு உள்ள வரணும், அடுத்தவங்க வரக்கூடாது என்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் எங்க கிடையாது, இஸ்லாமிய மார்க்கத்துல கிடையாது. இது முதலாவது சொல்லிக்கிறேன். இன்னைக்கு முஸ்லிம்கள்ல சில தவறுகளை செய்கிறார்கள், அதையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். என்ன தவறு பண்றாங்கன்னா, சில பள்ளிவாசல்கள்ல பெண்களை உள்ள அனுமதிக்கிறது இல்லை.
சில பள்ளிவாசலுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்து முஸ்லீம் அல்லாத பெண்களை மட்டும் சொல்லல, முஸ்லீம் பெண்களை நாங்க தொலை வரணும்னு நினைச்சா சில பெண்களை அங்க உள்ள அனுமதிக்கிறது இல்லை. இது வந்து அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் தான் தவறு செய்கிறார்கள். எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்களுக்கும் வணக்க வழிபாடு, நாங்க ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுவுறோமா இல்லையா? இது ஆண்களும் தொழுவணும், பெண்களும் தொழுவணும். ஆண்களா இருந்தா பள்ளிவாசலுக்கு கம்பல்சரியா வரணும். பெண்களை பொறுத்தவரையில பெண்களுக்கு இறைவன் சாய்ஸ், அவங்களுக்கு விருப்பத்தை கொடுக்கறான். ஒரு பெண்ணு விரும்புனா பள்ளிவாசல வந்து ஐவேளை தொழுகை நிறைவேற்றலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் தொழுகை தொழுவோமா இல்லையா? அந்த மதியான நேரம் ஜும்மா தொழுகைன்னு சொல்லுவாங்க. அந்த சிறப்பு தொழுகையிலேயும் ஒரு பெண் விரும்பினால் பள்ளியில் வந்து தொழுகை நிறைவேற்றலாம். பள்ளியில வந்து தொழுவதற்கு இறைவன் அனுமதி கொடுக்கிறான். அல்லது ஒரு பெண் விரும்பினால் வீட்டில் தொழ நினைத்தால் அதை வீட்டிலையும் தொழுதுக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு வந்து பல வேலைகள் இருக்குங்க, குடும்பத்தை கவனிக்கிறது, பிள்ளைங்களை கவனிக்கிறது, இப்படி பல வேலைகள் இருக்கிறதுனால அதுல வந்து இஸ்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா பெண்களுக்கு ஒரு சலுகையை கொடுத்து, நீங்க விரும்பினா பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவுங்க, விரும்பினா நீங்க வீட்டில இருந்து தொழுதுக்கிடுங்க என்று இஸ்லாம் சலுகை கொடுக்குது. அப்போ ஒரு பெண் வந்து நான் பள்ளிவாசல வந்து தொழுவேன் என்று சொன்னால் தொழுகக்கூடிய பெண்ணை தடுக்காதீர்கள் என்பது இறை தூதருடைய ஒரு கட்டளையா இருக்குது. லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித், இறைவனுடைய அடிமைகளாக இருக்கிற பெண்கள் பள்ளிவாசலில் வந்து வழிபட நினைத்தால் அவங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யக்கூடிய உரிமையை மறுத்துறக்கூடாது, அவங்களை நீங்க பள்ளிவாசல அலோ பண்ணணும் என்பதுதான் இறை தூதருடைய கட்டளை. ஆனால் இன்றைக்கு சில பள்ளிவாசல் நிர்வாகம் இந்த கட்டளையை சரியாக புரிந்து கொள்ளாமல், இல்லை நாங்க பள்ளிவாசல்ல ஆண்கள் மட்டும்தான் தொழுவோம், பெண்களை அனுமதிக்கவே மாட்டோம் என்கிற ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்க என்ன செய்யறோம், எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலம் அவங்களை இல்ல பெண்களும் பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு அனுமதி இருக்குது, அது பெண்ணு விரும்பினா வந்து தொழுதுக்கிடலாம், ஐவேளை தொழுகை கூட வந்து தொழுதுக்கிடலாம், அல்லது வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை ஒரு பெண்ணு தாராளமா பள்ளியில வந்து தொழுதுக்கிடலாம் என்று சொல்லி எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலம் சம்பந்தப்பட்ட அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கு நாங்க என்ன செய்யறோம், நாங்க எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கிற எங்களுடைய அமைப்பின் சார்பாக தமிழகத்தில் ஏறத்தாழ 1000 பள்ளிவாசலுக்கு நெருக்கமாக எங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது. எங்களுடைய பள்ளிவாசல்ல எங்கேயுமே நாங்க என்ன செய்ய மாட்டோம்னா பெண்களை வரவே கூடாதுன்னு தடுக்கவே மாட்டோம். ஐவேளை தொழுகைக்கு சில இடங்கள்ல வாய்ப்பு இருந்தால் வருவாங்க. பல இடங்கள்ல அந்த இடப்பற்றாக்குறை நெருக்கடியினால ஐவேளை தொழுகைக்கு வர முடியாட்டலும் சிறப்பு தொழுகைக்கு பெண்களுக்கு தனியாக ஏற்பாடு செஞ்சு அங்க பெண்களை வந்து தொழுகக்கூடிய அளவிற்கு எங்களுடைய பள்ளிவாசல்கள் அனைத்து இடங்களிலேயும் ஆண்கள் வந்து தொழுவதற்கு அனுமதி அளிக்கப்படுவதை போல பெண்களும் அங்கு வந்து தொழுகை நிலைநாட்டுவதற்குரிய அத்துணை ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஏன் நாங்கள் செஞ்சிருக்கிறோம்? இஸ்லாம் எங்களுக்கு அந்த அனுமதி கொடுத்திருக்குது. பெண் வந்து தாராளமா பள்ளியில வந்து தொழுகலாம். அப்ப இது பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு சலுகை இருக்கிறதுனால இன்றைக்கு நாங்க வந்து சில நபர்கள் இதை மாத்தமா புரிஞ்சு, இல்ல பெண்கள் என்றால் பள்ளிவாசலுக்கே வரக்கூடாது, பள்ளிவாசலை வந்து தொழுகவே கூடாது என்கிற ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டில் சில முஸ்லிம் பள்ளிவாசல் நிர்வாகங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லி அதை மாற்றி கொண்டிருக்கிறோம். அப்ப இதுல முதலாவது என்னன்னா, ஆணை போல ஒரு பெண்ணும் தாராளமா என்ன செய்யலாம், பள்ளிவாசலுக்கு வரலாம். சரி, ரெண்டாவது, இப்ப நான் முஸ்லீமாக இருந்தால் அது நீங்க வர சொல்லிடுவீங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் அவங்க பள்ளிவாசலுக்குள் வரலாமா? அந்த வழிபாட்டு தலத்திற்குள் வருவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குதா? ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று சொன்னால் அவங்க வந்து பள்ளிவாசலுக்கு வரவே கூடாது என்று தடுக்குதா என்று பார்த்தால் இஸ்லாம் அதையும் செய்யலைங்க. அந்த பள்ளிவாசல் என்பது முஸ்லிம் அல்லாத நபர்கள் வந்து பார்க்க நினைத்தாலும் தாராளமாக பார்த்து கொள்ளலாம். ஐவேளை தொழுகை எப்படி நடக்குது, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் வந்து பார்க்க நினைக்கிறாரா, தாராளமா பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடக்குதா இல்லையா, அந்த சிறப்பு தொழுகையில என்ன பேசுறாங்க, நாமளும் போய் உட்கார்ந்து கேட்போமே அப்படின்னு பள்ளிவாசல்ல வந்து கேட்க நினைக்கிறாங்களா? ஆணா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பெண்ணா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் வந்து அந்த இறைவனுடைய அந்த வழிபாட்டு தலமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல் அது வந்து முஸ்லிம்கள் மட்டும்தான் இருக்கணும், முஸ்லிம் அல்லாத நபர்கள் யாருமே இருக்கக்கூடாது என்று எங்களுக்கு எதையுமே கட்டளையிடல. அதனால தான் எங்களுடைய பள்ளிவாசல்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்ப இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சி இங்கே நடத்துறோம்ல, பல இடங்கள்ல நாங்க நின்று வணங்கி வழிபடக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்குள்ள வச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம். அப்ப இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம்னாலேயே இது முழுக்க முழுக்க எங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகளாக இருக்கிற உங்களைத்தான் உள்ள அழைக்கிறோம். இப்படி அழைப்பதை எங்களுடைய மார்க்கத்துல கூடாதுன்னா இந்த நிகழ்ச்சியை நாங்க எங்க பள்ளிவாசலுக்குள்ள வச்சு நடத்துவோமா? எங்களுடைய மார்க்கத்தில் அப்படி எந்த ஒரு கட்டுப்பாடு, முஸ்லிம் மட்டும்தான் உள்ள வரணும், முஸ்லிம் அல்லாத நபர்கள் உள்ள வரவே கூடாது என்கிற சட்டத்திட்டம் எல்லாம் எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்படலை. இன்னும் சொல்ல போனா கூடுதல் தகவலுக்காக நான் சொல்லிக்கிடுறேன். சென்னையில் நீங்க எடுத்து பார்க்குறீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த மழை வெள்ளத்தின் பொழுது அந்த சென்னையில் உள்ள சில குறிப்பிட்ட பகுதிகள் கடுமையாக வெள்ளத்தில் பாதிக்கப்படுங்க. பல நபர்களுடைய வீடு முழுக்க முழுக்க தண்ணீரிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். வீட்டில் ஆளே தங்க முடியாத ஒரு நிலையில இருக்கும். அது போன்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் நீங்கள் மறக்காம ஒரு அறிவிப்பு ஒன்று சமூக வலைதளங்கள்ல பார்க்கலாம். யாரேனும் சில ஆட்கள் வீட்டில் தங்க முடியாத சூழல் இருந்தால் உங்களுக்காக எங்களுடைய பள்ளிவாசலை நாங்கள் திறந்து வைக்கிறோம், தாராளமாக நீங்கள் பள்ளிவாசலில் வந்து தங்கிக் கொள்ளுங்கள்.
அறிவிப்பு ஒவ்வொரு தடவையும் நீங்க பார்க்கலாம். கடுமையான அந்த மழை வெள்ளத்தினுடைய பாதிப்பு ஏற்படுறப்ப உங்களுக்காக எங்களுடைய பள்ளிவாசல் தயாரா இருக்குது. இப்ப தங்க முடியாத நிலையில் இருக்கக்கூடியவங்க எங்களுடைய பள்ளிவாசல்ல வந்து தங்கி ஓய்வு எடுத்துக்கிடுங்க, நீங்க இங்கு வந்து இரவு நேரத்தை இங்க கழிச்சுக்கிடுங்க என்று எங்களுடைய பள்ளிவாசல்களை இப்படி தங்குவதற்காக நாங்கள் ஒதுக்கி கொடுக்கிறோம் என்று சொன்னால், இறைவனை எங்களை அப்படி அனுமதிக்க கூடாதுன்னா இறைவனுடைய தடையை மீறி நாங்க ஒண்ணு செய்ய முடியுமா? அப்ப இன்றைக்கு இன்னும் சொல்ல போனா எங்களுடைய அமைப்பின் சார்பாக எவ்வளவோ பல இரத்த தான முகாம்களை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக 15 வருடத்திற்கு நெருக்கமா இரத்த தானத்துல முதலிடம் வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக எங்களுடைய அமைப்பு இருக்குதுங்க. இதை நாங்க பெருமைக்காக சொல்றது இல்லை. இன்னும் அந்த இரத்த தானத்தை வச்சு அரசியல்ல இறங்கக்கூடிய ஒரு அமைப்பும் நாங்க கிடையாது. நாங்க அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு. எங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வார்டு அளவுல கூட எலெக்ஷன்ல நிக்க மாட்டாங்க. அதையெல்லாம் விதிமுறையாக வச்சுதான் நாங்க இயக்கத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு சொல்ல வர்றோம்னா, அந்த இரத்த தான முகாம்கள், அதிகமான இரத்த தான முகாமையும் எங்களுடைய அந்த பள்ளிவாசலுக்குள்ள நடத்துறமே. எங்க இரத்த தான முகாம்ல முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் மட்டும்தான் வர்றாங்களா? எங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகள் இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டோன்னே வர்றீங்கல்ல, இதே மாதிரி இரத்த தான முகாமுக்கும் பல சகோதரர்கள் வந்து ரத்தம் கொடுத்துட்டு போறாங்க. முஸ்லீம் அல்லாத சகோதரிகளும் வந்து அதுல சில ஆட்கள் பிளட் டொனேட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் பார்க்கிறோம். அப்ப அது போன்ற நிகழ்ச்சிகளை நாங்க பள்ளிவாசலை வச்சு நடத்துறோம்னா, பள்ளிவாசல்ல முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கு அனுமதியே கிடையாதுன்னா எப்படி நாங்க இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்த முடியும்? அப்ப இப்படி இஸ்லாமிய மார்க்கத்துல எந்த ஒண்ணு என்ன செய்யப்படலை, எங்களுக்கு தடை விதிக்கல. எனவே தாராளமாக என்ன செஞ்சு கொள்ளலாம், முஸ்லிம் அல்லாத நபர்கள் இறைவனுடைய வழிபாட்டு தலமாக இருக்கிற பள்ளிவாசலை வந்து பார்க்க நினைக்கிறாங்க, அங்கு சொல்லப்படுகிற உபதேசத்தை கேட்க நினைக்கிறாங்க, தாராளமாக என்ன செய்து கொள்ளலாம், அவங்க வந்து அதை கேட்டுக்கொள்ளலாம். அதுல பெண்களா இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் அந்த மாத விளக்கு நேரங்கள் இருக்குதா இல்லையா, அந்த மாத விளக்கு அந்த மென்சஸ் டயத்துல மாத்திரம் இஸ்லாம் வந்து அதுல என்ன செய்யுது, நீங்க அந்த டயத்துல நீங்க பள்ளிவாசலுக்கு நெருங்காதீங்க. அது முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்கிற ஒரு வேறுபாட்டில் சொல்லல. பொதுவாக பெண்ணினம் என்றாலேயே ஒவ்வொரு மாதத்திலேயும் அந்த மாத சுழற்சிங்கிறது இருக்கும். அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல மட்டும் நீங்கள் நெருங்காம மற்ற நேரங்களில் ஒரு பெண் என்ன செய்து கொள்ளலாம், தாராளமாக பள்ளிவாசலுக்கு வந்து கொள்ளலாம் என்று இப்படி இஸ்லாம் அனுமதிக்குது. எனவே சகோதரி அவங்க கேட்டதை போல யாரேனும் ஒருவர் அவங்க இல்லை நீங்க உள்ள வரக்கூடாது, நாங்க தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கிற வெளியே போங்க என்று தடுப்பார்களேயானால் அவங்க இஸ்லாத்தை அறியாமல் அந்த காரியத்தை செய்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் அப்படி எங்களுக்கு எந்த ஒரு தடையும் போடலை. யாரு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், அந்த முஸ்லிம்களுடைய அந்த வழிபாட்டு தலத்திற்குள் வருவது, அங்கு நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துக் கொள்வது, இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ஒரு தகவலுங்க.
الله أكبر الله أكبر.